محمد نبينا بنوره هدينا، من مكة حبيبي نوره سطاع المدينة، من صلى صلاته واتحلى في صفاته، يا بخت اللي في ظله ماشي يشفع له في مماته. محمد نبينا بنوره هدينا، من مكة حبيبي نوره سطاع المدينة، من صلى.
சர்வ புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே சொந்தமானது. சாந்தியும் சமாதானமும் சலவாத்தும் சலாமும் அருளும் அபிவிருத்தியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் இந்த மனிதர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அனுப்பப்பட்ட ஒவ்வொரு தூதர்கள் மீதும், அந்த தூதுத்துவ பணியை முடித்து வைக்க வந்த நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களுக்கு உறுதுணையாக நின்று செயல்பட்ட அன்னாருடைய உத்தம தோழர்களாகிய சஹாபாக்கள், அவர்களை அடியொட்டி வந்த தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள் மீதிலும் இறுதி கியாம நாள் வரைக்கும் அல்லாஹ்வுடைய இந்த சன்மார்க்கத்தை, தீனுல் இஸ்லாத்தை நபிகளார் போதித்த பிரகாரம் எடுத்துரைத்து அதன் அடிப்படையிலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய முஸ்லிமான ஒவ்வொரு ஆணின் மீதும் பெண்ணின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين.
والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون. أولئك جزاؤهم مغفرة من ربهم وجنات تجري من تحتها الأنهار خالدين فيها ونعم أجر العاملين. மூன்றாவது அத்தியாயம் 133வது வசனங்களிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசுவாசிகளை பற்றி அவர்களுடைய பண்புகளை பற்றி சில விடயங்களை தெளிவுபடுத்துகின்றான். அதனை இந்த ஜுமா ஹுத்பாவிலே நாங்கள் சுருக்கமாக பார்ப்போம். முத்தகீன்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வ ஜன்னah. உங்கள் ரப்பிடமிருந்துள்ள மன்னிப்பின் பாலும் அவனுடைய சுவனத்தின் பாலும் நீங்கள் விரைந்து வாருங்கள். அர்துஹஸ் ஸமாவாத்து வல் அர்த், அந்த சுவனத்தினுடைய அகலம் வானங்கள் பூமியின் அளவுக்கு விசாலமானதாகும். உஇத்தத் லில் முத்தகீன், அல்லாஹ்வை அஞ்சி நடப்பவர்களுக்காக வேண்டி, பயந்து கொள்வோருக்காக விசேடமாக அது தயார்படுத்தப்பட்டு வைத்திருக்கின்றது, தயார்படுத்தப்பட்டுள்ளது. அந்த முத்தகீன்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ரா, அவர்கள் செல்வ நிலையிலும் வறுமை நிலையிலும் அல்லாஹ்வுக்காக வேண்டி அவர்கள் செலவு செய்வார்கள். வல் காலிமீனல் கைல், கோபத்தை அவர்கள் விழுங்கிக் கொள்வார்கள். வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களை மன்னித்து நடக்கக்கூடியவர்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இத்தகைய நல்லவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷதன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், அவர்கள் அறியாத்தனமாக தெரியாத்தனமாக அல்லது மனிதன் என்ற ரீதியிலே ஏதாவது ஒரு மானக்கேடான விடயங்களை கெட்ட செயல்களை செய்துவிட்டால் அல்லது தங்களுக்கு தாங்களே அவர்கள் தீங்கிழைத்துக் கொண்டால் ஸக்கருல்லாஹ், உடனடியாக அல்லாஹ்வை அவர்கள் ஞாபகம் செய்வார்கள். ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அல்லாஹ்விடத்திலே அவர்களுடைய பாவங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பும் தேடிக்கொள்வார்கள். வமன் யக்ஃபிரு இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர பாவங்களை மன்னிக்க கூடியவன் யார்தான் இருக்க முடியும்? வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். அவர்கள் செய்தது பாவங்கள் என்று அவர்கள் தெரிந்ததன் பின்னாலும் அந்த பாவத்திலே அவர்கள் ஒருபோதும் அடம் பிடித்து பிடிவாதமாக இருக்கவே மாட்டார்கள். உலாயிக ஜஸாஉஹும் மக்ஃபிரத்தும் மின் ரப்பிஹிம் வ ஜன்னாத். இத்தகைய விசுவாசிகளுக்கு, பயபக்தியுடையவர்களுக்குரிய கூலி என்ன தெரியுமா? அல்லாஹுடைய மன்னிப்பும் அவனுடைய சுவனமும் தான். தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார், அந்த சுவனம் அவர்களுடைய கால்களுக்கு கீழால் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதிலே அவர்கள் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். வனிஅம அஜ்ருல் ஆமிலீன், நல்லறங்கள் செய்பவர்களுடைய கூலிகளிலே மிகவும் சிறந்தது, நல்லதாக இவைகள் ஆகிவிட்டன என்று சூரா ஆல் இம்ரானிலே 133வது வசனங்களில் இருந்து அல்லாஹ் இந்த உபதேசத்தை விசுவாசிகளை பார்த்து கூறுகின்றான். இதிலே தன்னுடைய மன்னிப்பின்பாலும் சுவனத்தின்பாலும் நீங்கள் விரைந்து வாருங்கள், வேகமாக வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த சுவனத்தினுடைய அகலம் வானங்கள் பூமி அளவுக்கு இருக்கின்றது, அந்த அளவுக்கு விசாலமானது. அது பயபக்தியுடையவர்களுக்காக வேண்டி விசேடமாக அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ரா, அந்த பயபக்தியுடையவர்கள் வறுமை நிலையிலும் அதே போன்று செல்வ நிலையிலும் அவர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி அவனுடைய பாதையிலே செலவழிக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் விசேடமான ஒரு பண்பை சொல்லுகின்றான். வல் காலிமீனல் கைல், கோபம் வருகின்ற போது அதனை அப்படியே விழுங்கிக் கொள்வார்கள், வெளிப்படுத்த மாட்டார்கள். வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களை அவர்கள் மன்னித்து பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள், மக்களை மன்னிக்கக்கூடியவர்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இப்படிப்பட்ட நல்லவர்களை, சிறந்தவர்களை அல்லாஹ்வும் நேசிக்கின்றான். எனவே விசுவாசிகளுடைய மிக முக்கியமான பண்புகள் இதிலே சொல்லப்படுகின்றன. அவர்களுக்கு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சந்தோஷமான செல்வ செழிப்பு நிலையில் இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்காக செலவழிப்பு என்று வருகின்ற போது, அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கின்ற விடயத்திலே அவர்கள் ஒருபோதும் பின் நிற்கவே மாட்டார்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் இறை வழியிலே, அல்லாஹ்வுடைய பாதையிலே, அவனுடைய மார்க்கத்திற்காக, அவனுடைய தீனிற்காக வேண்டி அவர்கள் செலவழிப்பார்கள். அது கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, செல்வமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இரண்டிலும் அவர்கள் செலவழிக்கக்கூடியவர்களாக முத்தகூன்களாக, அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக, பயபக்தி உடையவர்களாக, அவனை நேசிக்கக்கூடியவர்களாக, அவனுக்கு நன்றி பாராட்டக்கூடியவர்களாக ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட விசுவாசிகளை பார்த்து அல்லாஹ் விழித்து சொல்லுகின்றான், நீங்கள் இன்னும் இன்னும் விரைந்து வாருங்கள், உங்களுக்காக தயார்படுத்தப்பட்டிருப்பதெல்லாம் என்னுடைய மன்னிப்பும் என்னுடைய சுவனமும் தான், அதனை தவிர வேறு எதுவும் கிடையாது. அல்லாஹ்வுடைய மன்னிப்பை ஒரு மனிதன் பெற்று விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு நிரந்தரமான அழகான ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அதற்குரிய பிரதிபலன் தான் அந்த ரப்புல் ஆலமீனுடைய இன்பங்கள் நிறைந்த சுகங்கள் தரக்கூடிய அந்த சுவனபதி என்பதை அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே அவனுடைய மன்னிப்பு எங்களுக்கு வேண்டுமாக இருந்தால், அவனுடைய சுவர்க்கம் வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அவனிடத்திலே வேகமாக செல்ல வேண்டும். அந்த வேகமாக செல்லக்கூடியவர்களுடைய பண்பு, அவர்கள் மக்களோடு அழகாக நடப்பார்கள், மக்களை மன்னித்து புறக்கணிக்கக்கூடியவர்கள், கோபத்தை விழுங்கக்கூடியவர்கள், கஷ்டமான சூழ்நிலையிலும் செல்வ செழிப்பான நிலையிலும் அல்லாஹ்வுக்காக வேண்டி அவனுடைய பாதையிலே தான தர்மங்களை செய்யக்கூடியவர்கள். வஇதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், அவர்கள் மானக்கேடான ஒரு காரியத்தை, கெட்ட விடயங்களை மனிதன் என்ற ரீதியிலே செய்து விடுவார்களாக இருந்தால் உடனடியாக அதிலிருந்து அவர்கள் விழித்துக் கொள்வார்கள். ஸக்கருல்லாஹ், அல்லாஹ்வை ஞாபகம் செய்வார்கள். ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், உடனடியாக அல்லாஹ்விடத்திலே அவர்களுடைய பாவத்திற்காக வேண்டி இஸ்திக்ஃபாரும் செய்து விடுவார்கள். வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பிழைகளை பொறுப்பேற்பவன், பாவங்களை மன்னிப்பவன் வேறு யார் இருக்க முடியும் என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு இன்னும் ஒரு மிக முக்கியமான பண்பை சொல்லுகின்றான். வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன், அவர்கள் செய்தது பாவம் என்பதை அவர்கள் உணர்ந்து விட்டால், அவர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டு விட்டால் பிடிவாதமாக அந்த பாவத்திலே அவர்கள் ஒருபோதும் நிலைத்திருக்க மாட்டார்கள். எனவேதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், உலாஇக ஜஸாஉஹும் மக்ஃபிரத்தும் மிர் ரப்பிஹிம், இவர்களுக்கு கூலியே அல்லாஹ்வுடைய மன்னிப்பு தான், அதே போன்று அவனுடைய சுவனம் தான். வஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அந்த சுவனம் அவர்களுக்கு கீழால் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், அதிலே நிலைத்திருக்கக்கூடியவர்கள். வனிஅம் அஜ்ருல் ஆமிலீன், இப்படி நல்லறங்கள் செய்பவர்களை அல்லாஹ் நேசிப்பவனாகவும், இவைகள் தான், இந்த நல்லறங்கள் தான் மிகவும் சிறந்ததாகவும், இந்த நல்லறங்கள் செய்பவர்களுடைய சிறந்த கூலியும் இதுதான் என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் சில விடயங்களை சொல்லி முடிவுக்கு கொண்டு வருகின்றான். மீதமான விளக்கங்களை இரண்டாவது குத்பாவிலே தருகின்றேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வ லக்கும். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله. أما بعد.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பது சம்பந்தமாக இரண்டாவது அத்தியாயத்தின் 261வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ். தங்களுடைய செல்வங்களை சொத்துக்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பவர்களுக்குரிய உதாரணம் கமஸலி ஹப்பா, ஒரு வித்தினுடைய உதாரணத்தை போன்றதாகும். அன்பதத் சபஅ சனாபில், அந்த வித்து என்ன செய்தது? 7 கதிர்களை முளைப்பித்தது. ஒரு வித்திலிருந்து அல்லாஹ் 7 கதிர்களை முளைப்பிக்கின்றான். ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பா, அந்த 7 கதிர்களில் இருந்தும் ஒவ்வொரு கதிரிலிருந்தும் 100 கதிர்கள் வெளிப்பட்டன. அப்படி என்றால் ஒரு வித்திலிருந்து 700 கதிர்கள் வெளிப்படுகின்றன. வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு அவர்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப அவர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப அதை இன்னும் இரட்டிப்பாக்கி வழங்குகின்றான். 700 என்று சொன்னால் 1400ஆகவும் அல்லாஹ் வழங்குவதற்கு ஆற்றலுடையவனாக இருக்கின்றான். வல்லாஹு வாசிஉன் அலீம், அல்லாஹ்வுடைய அருள் இருக்கின்றதே, அவனுடைய கொடை என்பது வரையறுக்க முடியாதது, விசாலமானது. அல்லாஹ் விசாலமானவன், அலீம் எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான். இதுதான் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பவர்களுடைய உதாரணம் என்று சொல்லுகின்றான். ஒரு கதிர் மூலம் 700, ஒரு வித்து மூலம் 700 கதிர்கள் வெளிப்படுகின்றன. அதனையும் அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு இரட்டிப்பாக்கி வழங்குகின்றான். அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டாவது அத்தியாயம் 265வது வசனத்திலே சொல்லுகின்றான், وَمَثَلُ الَّذِينَ يُنْفِقُونَ أَمْوَالَهُمُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَتَثْبِيتًا مِنْ أَنفُسِهِمْ. அல்லாஹ்வுடைய பாதையிலே அவனுடைய திருப்தியை மட்டுமே இலக்காக கொண்டு அவர்களுடைய உள்ளங்கள் உறுதி அடைந்த நிலையிலே, அவர்களுடைய உள்ளங்களை அவர்கள் திடப்படுத்தி உறுதிப்படுத்திய நிலையிலே செலவழிக்கின்றார்களே, அவர்களுடைய செலவழிப்பிற்கு உதாரணம் கமசலி ஹப்பத்தின் கமசலி ஜன்னத்தின் பிரபுவா, உயர்ந்த ஒரு பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு செழிப்பான ஒரு தோட்டம் போன்றதாகும். அசாபஹா வாபில், அதனை பெருமழை அடைகின்ற போது ஃபஆதத் உகுலஹா துஅஃபைன், அதனுடைய விளைச்சலை இரட்டிப்பாக அது வழங்குகின்றது. ஃபஇல்லம் யுஸிபுஹா வாபில், பெருமழை அவற்றை அடையாவிட்டாலும் ஃபதல்லுன், சாதாரண தூத்தலே அதற்கு போதுமானதாக இருக்கின்றது. அப்பொழுதும் அது அதனுடைய விளைச்சலை கணிசமாக வழங்குகின்றது. வல்லாஹு பிமா தஅமலூன பஸீர். நீங்கள் செய்யக்கூடிய எல்லாவற்றையும் அல்லாஹ் உற்று நோக்கியவனாக இருக்கின்றான். எதற்காக நீங்கள் செய்கின்றீர்கள், என்ன நோக்கத்திற்காக உங்களுடைய காரியங்கள் எல்லாம் செய்யப்படுகின்றன என்பதையும் அல்லாஹ் மிகவும் நன்கு அறிந்தவனாக பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பவர்களுக்குரிய மற்றுமொரு உதாரணம், உயர்ந்த பகுதியிலே மேட்டு நிலத்திலே இருக்கக்கூடிய செழிப்பான ஒரு தரைக்கு உதாரணமாக இருக்கின்றது. எம்முடைய பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் மத்திய மலை நாடுகளிலே இது போன்ற விளைச்சல் நிலங்களை நாங்கள் பார்க்கலாம். அவற்றிற்கு பெருமழை கிடைத்தாலும் சரி கிடைக்காவிட்டாலும் சரி அதனுடைய விளைச்சல்கள் கணிசமாக அவைகளுக்கு கிடைக்கின்றன. அந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி அதிகமாக இருக்கின்றது. இதைத்தான் இந்த இடத்திலே அல்லாஹ் உதாரணமாக சொல்லுகின்றான். உயர்ந்த ஒரு இடத்திலே விளைச்சலை தரக்கூடிய ஒரு தோட்டத்திற்கு ஒப்பாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி செலவழிக்கின்றார்கள். அவர்களுடைய உள்ளங்கள் உறுதி பூண்ட நிலையிலே, உண்மையிலே நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவழிக்கின்ற போது எங்களுடைய உள்ளத்திலே ஒரு வகையான உறுதி கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் அல்லாஹ்வுடைய பாதையிலே நாங்கள் செலவழித்தால் இது நாங்கள் அல்லாஹ்வுக்காக செலவழிக்கின்றோம், அவனுடைய கொள்கைக்காக நாங்கள் செலவழிக்கின்றோம், அவனுடைய மார்க்கத்திற்காக நாங்கள் கஷ்டப்படுகின்றோம் என்கின்ற ஒரு எண்ணம் இயற்கையாகவே உருவாகும். உள்ளங்களை அறிந்த அல்லாஹ் அந்த மனிதர்களுடைய உள்ளங்களிலே உருவாகக்கூடிய அந்த எண்ணத்தை வெளிப்படுத்தி சொல்லுகின்றான். அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி, மர்லாத் அவனுடைய திருப்பொருத்தம் இறை திருப்தியை நாடி, தஸ்பீத்தம் மின் அன்ஃபுஸிஹிம் அவர்களுடைய உள்ளங்கள் உறுதி பூண்ட நிலையிலே அந்த செலவழிப்புகளை யார் யாரெல்லாம் செலவழிக்கின்றார்களோ அவர்களுடைய உதாரணம் தான் அது. அப்படியாக நாங்கள் செலவழிக்கின்ற போது அல்லாஹ் எங்களுக்கு இதன் மூலம் கூலியை தருவான். இதனுடைய ஒரே ஒரு நோக்கம் இறை திருப்தி மாத்திரம்தான். இதிலே எந்த விதமான முகஸ்துதியும் கிடையாது. இதன் மூலம் அல்லாஹ் எனக்கு கூலியை தர வேண்டும், என்னுடைய மன்னரை வாழ்க்கை பிரகாசமாக வேண்டும், என்னுடைய கியாமாவுடைய வாழ்க்கை மிகவும் செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அப்படியான நல்ல எண்ணங்கள் எங்களுக்கு தானாகவே உருவாகும். எப்போது? அல்லாஹ்வுக்காக வேண்டி என்கின்ற அவனுடைய திருப்தி மட்டும்தான் இதிலே வேண்டும் என்கின்ற அந்த உள்நோக்கத்தோடு நாங்கள் செலவழிக்கின்ற போது உள்ளுறுதி அப்படியே எங்கள் மற்ற உள்ளங்களிலே ஏற்படும். அப்படியான அந்த எண்ணங்களோடு செலவழிப்பவர்களுக்கு தான் அல்லாஹ் இந்த உதாரணத்தை சொல்லுகின்றான். அவர்கள் எப்படி என்றால், அந்த தோட்டம் அதற்கு பெருமழை கிடைத்தாலும் சரி பெருமழை கிடைக்காவிட்டாலும் சரி அதனுடைய விளைச்சல் இருமடங்காகி கணிசமாக ஒரு விளைச்சலை அது ஏற்படுத்துகின்றது. இப்படி அல்லாஹ் செலவழிக்கக்கூடியவர்களுக்கு கூலிகளை கூட பன்மடங்காக வழங்குகின்றான் என்று இந்த வசனத்திலே எங்களுக்கு உபதேசிக்கின்றது. அதே போன்று நாங்கள் சதக்காவை செய்கின்ற போது சில சந்தர்ப்பத்திலே அதை நாங்கள் பகிரங்கமாக செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அப்படி பகிரங்கமாக செய்வதும் அல்லாஹ்விடத்திலே பாராட்டத்தக்க ஒன்றாக இருக்கின்றது. அல்லாஹ் சொல்லுகின்றான், இரண்டாவது அத்தியாயம் 271வது வசனத்திலே சொல்லுகின்றான், இன் துபுது சதகாத், நீங்கள் உங்களுடைய சதகாக்களை தான தர்மங்களை நீங்கள் வெளிப்படுத்துவீர்களாக இருந்தால் ஃபனிஇம்மாஹி, அதுவும் சிறந்ததாகும். ஏனென்றால் அது மற்றவர்களை தானம் செய்வதற்கு தூண்டக்கூடியது. உங்களுடைய நன்மையிலே அவர்களும் பங்குதாரர்களாக ஆகி அவர்களுடைய கூலியிலே எந்த விதமான குறைவும் இல்லாமல் உங்களுக்கும் கிடைக்கும். வ இன் துஹ்ஃபூஹா வ துஅ்தூஹல் ஃபுகரா, அதனை நீங்கள் மறைத்து ஏழைகளுக்கு நீங்கள் கொடுப்பீர்களாக இருந்தால் ஃபஹுவ கைருல் லக்கும், அதுவும் உங்களுக்கு சிறந்தது. நாங்கள் ஏழை எளியவர்களுக்காக செலவழிக்கின்ற போது மறைத்து செலவழிப்பது இருக்கின்றது, அது சிறந்தது. வ யுகஃபிர் அன்கும் மின் செய்யிஆத்திக்கும், அதன் மூலம் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை போக்கி விடுகின்றான். வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர், நீங்கள் செய்யக்கூடிய எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கின்றான். எனவே சில போது நாங்கள் தர்மங்களை செய்தால் அதை பகிரங்கப்படுத்த வேண்டும், அதனை அல்லாஹ் விரும்புகின்றான். இன்னும் சில போது நாங்கள் தர்மங்கள் செய்கின்ற போது அதை நாங்கள் மறைத்து செய்வதையும் அல்லாஹ் விரும்புகின்றான். எந்த தர்மம் எந்த இடத்திலே பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும் என்பதை புரிந்து அதற்கு ஏற்றால் போல் நாங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து அந்த தர்மங்கள் மூலமாக நாங்கள் மென்மேலும் கூலிகளை அடைவது இருக்கின்றது, அது அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ் சொல்லுகின்றான், இரண்டாவது அத்தியாயம் 274வது வசனத்திலே, அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹார், எவர்கள் தங்களுடைய சொத்துக்களை செல்வங்களை இறை பாதையிலே இரவு பகலாக செலவழிக்கின்றார்களோ, சிர்ரன் வ அலானியா, பகிரங்கமாகவும் வெளிப்படையாகவும் செலவழிக்கின்றார்களோ, ஃபலஹும் அஜ்ருஹும் இந்த ரப்பிஹிம், அதற்குரிய கூலி அவர்களுடைய ரப்பிடத்திலே பரிபூர்ணமாக இருக்கின்றது. வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், நாளை மறுமை நாளையிலே அவர்களுக்கு கவலையும் கிடையாது, அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே அவர்கள் பயப்படவும் மாட்டார்கள். அதே போன்று அல்லாஹ் சொல்லுகின்றான், 35வது அத்தியாயம் 29வது வசனத்திலே சொல்லுகின்றான், இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ், நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுகின்றார்களோ, வ அகாமுஸ் ஸலாத், தொழுகையையும் நிலைநிறுத்துகின்றார்களோ, வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியா, நாம் அவர்களுக்கு வழங்கிய செல்வத்திலிருந்தும் சிறப்புகளில் இருந்தும் வெளிப்படையாகவும் பகிரங்கமாகவும் மறைமுகமாகவும் செலவழிக்கின்றார்களோ, யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு வர்த்தகத்தை செய்கின்றார்கள். அந்த வர்த்தகம் எப்படிப்பட்டது தெரியுமா? அழிவடையாத அந்த வர்த்தகத்தை அவர்கள் செய்கின்றார்கள். லியுவஃபியஹும் உஜூரஹும், இந்த வர்த்தகத்தின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு எதனை கொடுக்கின்றான் தெரியுமா? அவர்களுடைய கூலிகளை அவர்களுக்கு பரிபூர்ணமாக கொடுப்பதோடு வயஸீதஹும் மின் ஃபதுலிஹி, தன்னுடைய சிறப்பிலிருந்தும் செல்வத்திலிருந்தும் ஏனைய கொடைகளிலிருந்தும் அவர்களுக்கு அல்லாஹ் அதிகப்படுத்தியே வழங்குகின்றான். இன்னஹு கஃபூருன் ஷகூர். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா அடியார்களையும் மன்னிப்பவனாகவும் அடியார்களுடைய அந்த விடயங்களை ஏற்றுக்கொள்பவனாகவும் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த நன்றியை அவன் புரிந்து நடக்கக்கூடியவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹ் இந்த வசனங்களிலே சொல்கின்றான். எனவே அல்லாஹ்வுடைய பாதையிலே பகிரங்கமாக செலவழிப்பது, இரகசியமாக செலவழிப்பது, கஷ்டமான நேரத்தில் செலவழிப்பது, செல்வம் உள்ள நிலையிலே செலவழிப்பது எல்லாம் விசுவாசியினுடைய மிக மிக முக்கியமான ஒரு பண்பாகும். நாளை மறுமை நாளையிலே அவர்களை நிச்சயமாக இவை காப்பாற்றும். அல்லாஹ்வுடைய வானம் பூமி அகலம் வாய்ந்த அந்த சுவனத்திலே அவர்களை கண்டிப்பாக நுழைவிக்கும். எங்களால் முடிந்த அளவு தேவைப்படுகின்ற போது அதற்குரிய சந்தர்ப்பத்திலே நாங்கள் செய்வோமாக இருந்தால் இது அல்லாஹ் மிகவும் விரும்பக்கூடியது. அழிவடையாத வியாபாரங்களில் உள்ள மூன்று வியாபாரங்களை அல்லாஹ் சொல்லுகின்றான். அதிலே அல்லாஹ்வுடைய பாதையிலே பகிரங்கமாக மறைமுகமாக செலவழிப்பதும் உண்டு. அதே போன்று அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுவது அழிவில்லாத வியாபாரம். தொழுகையை நிலைநிறுத்துவதற்கென்று அதுவும் அழிவடையாத வியாபாரம். இப்படி அழிவில்லாத வியாபாரத்திலே நாங்கள் அல்லாஹ்வோடு ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கோம். எனவே இந்த தொழுகை இருக்கின்றது, இதுதான் எல்லாவற்றிற்கும் தலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகை விஷயத்திலே நாங்கள் பொடுபோக்கு விட்டால் மற்ற சகல விடயங்களிலும் இயல்பாகவே எங்களிடத்திலே பொடுபோக்குகள் வந்துவிடும். செலவழிப்பாக இருந்தாலும் சரி, மக்களோடு நல்ல முறையில் நடப்பதாக இருந்தாலும் சரி, மக்களை மன்னிப்பதாக இருந்தாலும் சரி, கடன் உதவிகள் செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது தான தர்மங்களை செய்வதாக இருந்தாலும் சரி, இப்படி என்னென்ன நல்லறங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்தார்களோ இந்த எல்லா நல்லறங்களுக்கும் தலையாக இருப்பது இந்த தொழுகையாகும். இஸ்லாமிய மார்க்கம் 5 விடயங்கள் மீது கட்டப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அதை 5 தூண்கள் என்று சிலர் வர்ணிப்பார்கள், அப்படியும் எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் தொழுகையை பற்றி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூண் என்ற வாசகத்தோடு சொன்னார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தின் உமூத், அரபு மொழியிலே உமூத் என்று சொன்னால் தூணிற்கு சொல்லப்படும். வ உமூதுஹு அஸ்ஸலா என்று சொன்னார்கள். அந்த மார்க்கத்தினுடைய தூணே தொழுகைதான். எனவே தொழுகையிலே வெடிப்பு விழுந்தால் எல்லா காரியங்களிலும் கண்டிப்பாக வெடிப்பு விழும். அது என்னென்ன நல்லறங்களாக இருந்தாலும் சரி. எனவே தொழுகைதான் எல்லாவற்றின் தலையாக இருக்கின்றது. அந்த தொழுகையை நாங்கள் சீராக்க வேண்டும். அதனை சரியாக நாங்கள் செப்பனிட்டு அந்த அத்திவாரத்தை, அந்த தொழுகை என்கின்ற அந்த தூணை நாங்கள் பலப்படுத்த வேண்டும். அப்படி பலப்படுத்துவோமாக இருந்தால் என்ன நல்லறங்களாக இருந்தாலும் சரி, என்ன நல்ல பண்புகளாக இருந்தாலும் சரி, பொறுமையாக இருந்தாலும் சரி, மன்னிப்பாக இருந்தாலும் சரி, விட்டுக் கொடுப்பாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் நாங்கள் அதாவது ஆர்வத்தோடு நாங்கள் செயல்படுவோம். அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பதாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் தொழுகை என்ற அந்த நல்லறம் மிக முக்கிய தலையாகவும் அடிப்படை தூணாகவும் இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம். அதே போன்று இந்த தொழுகையும் அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆன் இறை வேதமும் அவனுடைய பாதையிலே நாங்கள் செலவழிக்கக்கூடிய செலவழிப்புகளும் நாளை மறுமை நாளையிலே எங்களை அழிவில்லாத ஒரு வியாபாரத்திலே ஒரு பரக்கத்தான ஒரு செல்வ செழிப்பான ஒரு கூலியிலே கொண்டு போய் நிறுத்தி வைக்கும் என்பதையும் இந்த இடத்திலே நாம் கண்டிப்பாக புரிய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் ஷைத்தான் என்ன செய்வான் தெரியுமா? செலவழிப்பின் மூலமாக எங்களுக்கு வறுமை வரும் என்று நிச்சயமாக பயம் காட்டுவான். அதனையும் அல்லாஹ் சொல்லுகின்றான், அஷ்ஷைத்தானு யஇதுகுமுல் ஃபக்ர். ஷைத்தான் இருக்கின்றானே அவன் நீங்கள் செலவழிப்பதன் மூலமாக உங்களுக்கு வறுமை வரும் என்று பயமுறுத்தி கொண்டே இருப்பான். வயஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. அதே போன்று நீங்கள் அதிலே பின்னிற்பீர்களாக இருந்தால் இன்னும் ஏராளமான கெட்ட பண்புகளை அவன் உங்களுக்கு ஏவிக்கொண்டே இருப்பான். மானக்கேடான கெட்ட மோசமான பண்புகளையும் ஷைத்தான் தான் ஏவுவான். வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தம் மின்ஹு வ ஃபத்லா. ஆனால் அல்லாஹ்வோ அவன் புறத்திலிருந்து மன்னிப்பு இருக்கின்றது என்றும் அவனுடைய செல்வங்கள், சொத்துக்கள், வளங்கள், சிறப்புகள் எல்லாம் உங்களுக்குத்தான் என்றும் அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கின்றான். அல்லாஹ் எங்களுக்கு வாதா கொடுக்கின்றான். வல்லாஹு வாசிஉன் அலீம். அல்லாஹ்வுடைய அந்த வாக்குறுதி இருக்கின்றதே அது நிச்சயமாக அதனை அல்லாஹ் நிறைவேற்றுவான். அல்லாஹ் தாராள தன்மையுடையவன், அவன் விசாலமானவன். அவனுடைய விசாலம் எந்த அளவு என்று சொன்னால், பூமியிலே இருக்கக்கூடிய முதன் முதலாக உருவாகிய படைப்பும் இறுதியிலே உருவாகக்கூடிய அந்த உயிரினங்களும் அவனிடத்திலே என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து அனைத்தையும் அவனுடைய ஹசானாவிலிருந்து அவன் எடுத்து வீசினாலும், கடலிலே நாங்கள் ஒரு ஊசியை விட்டு எடுக்கின்ற போது எந்த அளவுக்கு ஒரு நீர் அந்த ஊசியிலே தங்கி இருக்குமோ அந்த அளவை தவிர வேறு எந்த விதமான குறைப்பையும் அவனுடைய ஹசானாவிலே குறைப்பு செய்யாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார். எனவே அல்லாஹ் விசாலமானவன், விசாலமாக கொடுக்கக்கூடியவன். அவனை நேசிக்கக்கூடியவர்களுக்காக வேண்டி, அவனை பயப்படக்கூடியவர்களுக்காக வேண்டி இப்படியான சிறப்பு சலுகைகளை இந்த அல் குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு வாக்களிக்கின்றான். எனவே நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி அவனுடைய பாதையிலே செலவழித்து அவனுடைய பொக்கிஷங்களையும் அருள்களையும் தாராளமான அவனுடைய எல்லா விதமான சிறப்புகளையும் அடைவதற்கு எனக்கும் உங்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. அகூலு கோலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வ லக்கும்.